பிப்ரவரி மாதத்துல udhayanidhi stalin துணை முதல்வராக வரப்போறார் அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த மாத இறுதியில வந்து வெளிநாடு போறார் முதல்வர். அந்த தருணத்துல டேக் கேர் பண்ண போறார். அதாவது ஒட்டுமொத்தமா முதலமைச்சர் என்னென்னலாம் பணியெல்லாம் பண்ண போறாரோ அந்த தருணத்துல உதயநிதி பண்ண போறார். பிப்ரவரி மாசத்துல இது மாதிரி துணை முதல்வராக போறார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வருது.
துணை முதலமைச்சர்னு அதிகாரப்பூர்வமாக சொல்ல போகிறாங்க. இப்போ அதிகாரப்பூர்வம் இல்லாமல் துணை முதலமைச்சர் இருக்கார். அவ்வளோன வேறுபாடு. அது இந்த கட்சிங்கிறது குடும்பத்துக்கான கட்சி ஆயிடுச்சு. கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு udhayanidhi stalin, நாளைக்கு இன்ப நிதியும் வருவார், அவருக்கு பிறகு துன்பநிதி துயரநிதி கூட வருவாங்க. அது எழுதி வைக்கப்பட்டுச்சு. அதில் என்ன வியப்பு இருக்குது?
இல்லை, இப்போ ஜனநாயகபூர்வம் வந்து மக்கள் வந்து இதை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற பார்வை ஒன்று இருக்கு.
ஜனநாயகம் எங்கே இருக்குது?
இன்னொன்று, இப்போ நீங்க சொல்றீங்கல்ல குடும்ப ஆட்சி, நீங்க சொல்றீங்க குடும்ப ஆட்சினாலுமே அவர் வந்து இளைஞரணி தலைவராக வராரு, அதுக்கப்புறம் வந்து சட்டமன்ற உறுப்பினராக மாறுறாரு, அப்புறம் அமைச்சராக மாறுறாரு, படிப்படியாக தானே வராரு.
யார் பொறுப்பு கொடுத்தா அவருக்கு இளைஞர் இல்லை? அங்கே வந்து உட்கட்சி தேர்தல் நடந்து அப்படி ஏதாவது அப்படி ஓட்டு போட்டு தேர்வு பண்ணால் கூட குறைந்தபட்சமான ஒன்று இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் உதயநிதி வேட்புமனு நிற்க போகிறான்னு வேட்புமனு கொடுத்தாரா திமுக தலைமைக்கிட்ட? வேற யார் கொடுத்தான்னு சொல்லுங்க. udhayanidhi stalin கொடுத்தான்னு தெரியும். வேற யார் கொடுத்தா? வேற யாரும் கொடுத்துட்டு இருந்துட முடியுமா? ஒரே ஒரு ஆள் தான் கொடுத்தாரு. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் நிற்க போறான்னு சொல்லி ஒரே ஒரு ஆள் தான் கொடுத்தாரு. அது udhayanidhi stalin மட்டும்தான். அதே போல் 2019 18 19 தான் கொஞ்சம் அரசியலுக்குள்ளே வர்றாரு. வந்தவொடனே 2019 அந்த செங்கலை காட்டி செங்கல் செங்கல்னு காட்டி பரப்புரை பண்ணார். அந்த தேர்தலில் பாஜக தோற்றுது. தோத்தவொடனே கருத்துருவாக்கம் செய்கிறாங்க. அதாவது பாஜக வீழ்த்தது காரணம் உதயநிதியோட பரப்புரைனாங்க. இதை போல ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது. udhayanidhi stalin பரப்புரை பண்ணி கட்சியை வீழ்த்த முடியும்னா கேலி குத்து. அதுக்கும் பிறகு இங்கே திமுக தலைமையிலேருந்து மாவட்ட தலைமைகளுக்கெல்லாம் ஒரு வாய்மொழி உத்தரவு போகுது, உதயநிதிக்கு பொறுப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தீர்மானம் போடுங்க தீர்மானம் போடுங்க அப்படின்னு ஒவ்வொரு மாவட்ட தலைமையும் தீர்மானம் போட்டு தலைமைக்கு அனுப்பி வைக்குது. அனுப்பி வச்சோடனே எல்லா தொண்டர்களும் விரும்புகிறாங்க, கட்சியை விரும்புன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு மாநில இளைஞரணி பொறுப்பை கொடுக்குறாங்க. நீங்கள் இப்படி வச்சுக்கோமே, இதை உதயநிதி இல்லாமல் வேற ஒருத்தருக்கு பொறுப்பு தரணும்னு சொல்லிட்டு இந்த மாவட்ட தலைமையிலேருந்து மாநில தலைமைக்கு ஒரு தீர்மானம் போட்டு அனுப்பி வச்சா இந்த தலைமை ஏற்றுக்கிறது இருக்குமா? வாய்ப்பு இருக்கா? அது அப்போ எங்கெங்க மக்களாட்சி இருக்குது?
இல்லை, இப்போ அமைச்சர் கூட வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது, கொஞ்சம் லேட் பண்ணி தான் வந்து அவர் கொடுத்தார் அப்படிங்கிற பேச்சு கூட இருந்துச்சு. அதே மாதிரி துணை முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீண்ட காலமாக பேசிட்டு இருக்கு, பட் இது வரைக்கும் ஆக்கல அப்படின்னு சொல்றாங்க.
திமுகவை தொடங்கின யாரு? திமுகவோட தொடங்கின யார்? திமுக தொடங்கின யாரு?
அண்ணா தொடங்கினாரு.
அண்ணா வந்து முதலமைச்சர் பதவி வைக்க போறாரு 1967. வீட்டு வாசல்ல வந்து காரில் ஏற போறாரு. அங்கே ஒரு மனைவி ராணி காத்திருக்காங்க. ராணியை காத்திருக்காங்க, தொண்டர்கள் பார்க்குறாங்க. அண்ணியும் அழைச்சிட்டு போகலாமே, நீங்கள் பதவி வைக்கிறத பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ஆசை இருக்காதா, அவங்கள பதவி விழா அழைச்சிட்டு போகலாமேன்னு கேட்குறாங்க. உடனே அண்ணா கேட்குறாரு, வேண்டாம், கட்சிக்கும் குடும்பத்துக்கும் இடையே இடைவெளி வேணும், கட்சியை வந்து குடும்பத்தோட கலக்கக்கூடாதுன்னாரு. அன்னைக்கு வந்து ஒரு பதவியேற்பு விழாவுக்கு ஒரு பார்வையாளர் கூட தன் மனைவியை வந்து அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னவர் அண்ணா. அந்த அண்ணா வழிவந்த திமுக கருணாநிதி, ஸ்டாலின், கனிமொழி, தயாநிதி மாறன் அந்த குடும்பம், அப்புறம் உதயநிதி. இன்னும் சொல்லப்போனால் இங்கே அமைச்சர்கள் தேர்வு பண்ணுறதையே துர்கா ஸ்டாலின் தான் முடிவு பண்ணுறாங்க. நான் சொல்லலை, புதுக்கோட்டை இருக்கக்கூடிய அமைச்சர் மெய்யநாதன் சொல்கிறாரு, துர்கா ஸ்டாலினால தான் எனக்கு சீட்டே கிடைச்சுங்கிறார். அப்போ இது குடும்ப ஆட்சி தானே, குடும்ப ஆதிக்கம் தானே, இது மக்களுக்கான கட்சி எப்படி இருக்கும்?
அப்போ இது என்ன சொல்கிறது? இதெல்லாம் கேலி குத்து. நாளைக்கு முதலமைச்சர் இருக்கார் உதயநிதி, துணை முதலமைச்சர் ஆனால் என்ன வியப்பு இடம் இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதான் இது பெருசா ஒன்றும் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆல்ரெடி ப்ரீ பிளான்டான ஒரு விஷயம்.
தமிழ்நாட்டோட சாபக்கேடுங்க, தமிழ்நாட்டோட சாபக்கேடு. உதயநிதிக்கு என்ன தெரியும்?
அதே மாதிரி விளையாட்டுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
என்ன செஞ்சாரு?
மாவட்டந்தோறும் பிளே கிரவுண்ட் வந்து அமைத்து கொடுக்கணும்னு நினைக்கிறாரு.
டெல்லியில் ஒரு நிமிஷம், டெல்லியில் ஒரு விளையாட்டு போட்டிக்கு போகிறப்ப தமிழ்நாட்டில் வந்து யாருமே பங்கேற்கலன்னு செய்தி வந்துச்சா? இங்கே மேற்கு வங்காளத்தில் போய் ஒருத்தனை வந்து ஒரு கோப்பையை வாங்கிட்டு வந்து உலகக்கோப்பை வென்றுட்டேன் பாகிஸ்தானில், மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் போடலன்னு சொல்லி உதயநிதியும் ஸ்டாலினையும் ஏமாத்தானா? அதெல்லாம் நிர்வாகத்திறானா? நிர்வாக சிறப்பான செயல்பாடு அதெல்லாம் என்ன தெரியும் இருக்கு? தமிழ்நாட்டின் சாபக்கேடு ஸ்டாலின் ஆண்டது போல உதயநிதிக்கும் துணை முதலமைச்சர் பொறுப்பு. வேற என்ன சொல்றது? நம்ம
அது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த மாதம் சேலத்தில் ஒரு மாநாடு 21ஆம் தேதி இளைஞரணி மாநாடு ஏற்கனவே 2 முறை வந்து தள்ளி வைக்கப்பட்டது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரை கூட்டி, கிட்டத்தட்ட இப்போ ஒரு அவங்க ஒரு 10 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டி நம்ம வந்து கட்சியை வழி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம். இது எப்படி பார்க்குறீங்க?
கட்சி தான் அதிகாரத்தை இருக்குதே, இனி கூட்டத்தை கூட்டி என்ன போறீங்க? நீங்கள் கூட்டத்தை கூட்டுறீங்கன்னா காசு கொடுக்காம, நீங்கள் சாப்பாடு கொடுக்காம மக்களை கூட்ட முடியுமா? அவனா திமுகவோட திராவிட கொள்கைகளை பற்றுக்கொண்டு அவனா திரண்டு வருவானா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் தேர்தல் வருது, தேர்தல் நெருங்குது, கூட்டத்தை காட்ட வேண்டிய அவசியம் இருக்குது, அதனால செய்வாங்க.
இல்லை, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி ஆனதுக்கப்புறம் அவர் தனியாக வந்து ஒரு கட்டமைக்கிறதுக்காக திராவிட இளைஞர் பாசறை அப்படின்னு சொல்லி tamilnadu முழுவதும் நிறைய கொள்கை ரீதியாக கொண்டு வரதா இருக்கட்டும், இந்த மாதிரி இளைஞர்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் நகர்த்தி செல்றார் கட்சி ரீதியாக.
ஒன்றும் tamilnadu முழுக்க ஒரு நிமிஷம், tamilnadu முழுக்க திராவிட மாடல் பயிற்சி கூட்டங்கள் போட்டாங்களா? ரெண்டு தலைப்பில் பேசினாங்க. மாநில சுயாட்சிங்கிற தலைப்பில், திராவிட இயக்க வரலாறுங்கிற தலைப்பில் பேசினாங்க. tamilnadu முழுக்க நடந்த அந்த கூட்டங்களில் திமுக சாராத கொளத்தூர்மணி கூட பேசினார், ஜெயரஞ்சன் கூட பேசினார். எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த திராவிட இயக்க வரலாறு குறித்தோ மாநில சுயாட்சி குறித்தோ உதயநிதி பேசியிருக்காரா? இது வரைக்கும் எண்ணற்ற பேட்டிகள் கொடுத்துருக்காரு, நேர்காணல் கொடுத்துருக்காரு. எல்லாம் துறைத்துறை சார்ந்த பேட்டி. எங்கேயாவது ஒரு பேட்டி ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து அரசியல் சார்ந்து பேசியிருக்காரா? பேச தெரியாதுங்க அவருக்கு. அவ்வளோதான் அவர்,
அவ்வளோதான் பதிலா?
அவ்வளோதான். அப்புறம் சொல்றது அவரே சொல்றாருங்க. இந்த ஏழாம் அறிவு படம் வர்றப்ப அந்த படத்தில் வந்து ஒரு வசனம் வருது, ஸ்ருதிஹாசன் பேசுறது போல, இந்த நாட்டை கெடுத்தது வந்து கலெக்ஷன், கரப்ஷன், ரிசர்வேஷன் அப்படின்னு வருது. இந்த வசனத்தை பார்த்த உடனே சூர்யா சொல்ல, ரிசர்வேஷன் நேரடியாக சாடுது, வகுப்பாரி பிரதித்துவத்தை இடஒதுக்கீட்டை வெளிப்படையாக சாடுது. இந்த வசனத்தை பார்த்த உடனே சூர்யா சொல்றாராம், இதை நீக்குங்க அப்படின்னு சொல்றாராம். அதில் என்னங்க இருக்குது, அது ஒன்றும் இல்லை, நீக்க வேண்டாம்னு சொல்லி நான் வச்சுட்டேன் அப்படின்னு உதயநிதியே சொல்றாரு. அப்போ அவருக்கு வயசு 33, என்னை விட ஒரு வயசு கூட. 33 வயசுல வகுப்பாரி பிரதித்துவம் இடஒதுக்கீடு குறித்து நேரடியாக சொல்லியும் கூட உங்களுக்கு புரியலைன்னா, நீங்கள் 43 வயசுல வந்துக்கிட்டு சனாதனத்தை ஒழிப்பேன், நான் வந்து எல்லாத்தையும் மீட்பேன் அப்படின்னா அதெல்லாம் நான் நம்புறதுக்கு இருக்கா? இதெல்லாம் நாடகம். சனாதனம் என்ன தெரியுமா உதயநிதிக்கு முதல்ல அந்த கருத்தை பின்வாங்கிட்டார் அவரு.
இல்லை, பின் வாங்கலையே, நான் வந்து எங்க வேணாலும் வந்து போய் இதை பத்தி பேசுறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு தானே சொன்னாரு.
நான் சொல்றேன், சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு பேசினாரா? அதுக்கும் பிறகு 10 நாள் கழிச்சு செய்தியாளர் சந்திப்பு. அதை பேசுறப்ப நான் வந்து எந்த ஒரு மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை, எல்லா மதத்தையும் தான் சொன்னேங்கிறார். எல்லா மதத்தையும் சொன்னீங்கன்னா இந்து மதம் தவிர்த்து எந்த மதத்தில் சனாதனம் இருக்கு?
பிறப்பின் வழியே உயர்வு தாழ்வு கற்பிக்கக்கூடிய சாதிங்கிற கட்டுமானம் இந்து மதம் தவிர எந்த மதத்தில் இருக்கு? இஸ்லாத்தில், கிறிஸ்துவத்தில், சீக்கியத்தில், சமணத்தில், பௌத்தத்தில், எந்த சமயத்தில் இருக்கு? மற்ற சமயங்களில், மற்ற மதங்களில், மற்ற மார்க்கங்களில் பிற்போக்குத்தனங்கள் இருக்கலாம், பெண்ணடிமைத்தனம் இருக்கலாம், அடிப்படை வாதம் இருக்கலாம், மூடநம்பிக்கை இருக்கலாம். ஆனால் பிறப்பின் வழியே உயர்வு தாழ்வு கற்பிக்கக்கூடிய இந்த சாதிங்கிற சனாதன கட்டமைப்பு இந்து மதத்துல தான் இருக்குது. அப்போ இந்து மதத்தை தான் சொன்னேன்னு சொல்ல முடியல உங்களால. அப்புறம் எங்க சனாதனத்தை ஒழிக்க போறீங்க? அண்ணா வந்து பிரிஞ்சு வந்தாரு, பெரியார்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து என்ன சொன்னாரு? இந்து இல்லைன்னாரு. கடல் மறுப்பை வந்து கைவிட்டாரு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னாரு. கருப்புடை தரிக்க மறுத்தாரு. பார்ப்பன அல்லாத அரசியல் கைவிட்டாரு. ஆனாலும் இந்துங்கிறத அண்ணா ஒருபோதும் ஏற்கல. பெரியார் ஏற்கல, அண்ணா ஏற்கல, இறந்து போன அன்பழகன் ஏற்கல, யாருமே ஏற்கல. இங்கே திமுகவை சேர்ந்த அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு, நான் இந்துங்கிறதுல பெருமைப்படுறேன்னு. இந்துங்கிறதுல பெருமைப்பட்டேன்னா அப்புறம் எங்க சனாதனத்தை ஒழிப்ப? அப்ப திமுக பின்வாங்கிடுச்சுங்க, அதை முழுசா பின்வாங்கிடுச்சு.